வணக்கம், நான் உங்கள் vazhi kattum jothidar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் சனியும் கேதுவும் இணைந்தால் என்ன பலன்? பொதுவாக வந்து சனியும் கர்மகாரகன், கேதுவும் கர்மகாரகன், ராகுவும் கர்மகாரகன். இந்த மூன்று கிரகமும் ஒரு ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுடைய பாவ புண்ணியப்படி தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. அதுக்கப்புறம்தான் நீங்கள் செய்யக்கூடிய தானங்களை பொறுத்து அமையும். சரிங்களா? இப்போ சனி கேது இணைவு, அந்த ஜாதகர் எந்த மாதிரியான தொழில் செய்யலாம் அல்லது எந்த மாதிரியான ஒரு விஷயம் செய்தால் அவருக்கு வந்து வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சனி கேது இணைவு, கேதுனாலே எல்லாத்துக்கும் பயம். ஏன்னா ஒரு தடை, வாழ்க்கையில் திருப்தி என்ற நிலையே இருக்காது அப்படின்னு சொல்கிறவரும் கேது தான். எல்லாத்தையும் அனுபவிச்சாச்சுங்க, இனிமேல் அனுபவிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, என் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவரும் கேது தான். ஆக இந்த சனி கேது இணைவு உள்ள ஜாதகர் வந்து எவ்வளோ வேலை கிடைச்சாலும் சரி, எந்த மாதிரி வேலை கிடைச்சாலும் சரி, திருப்தி என்ற நிலை இருக்காது. தொழிலில் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அடிக்கடி வேலையை மாற்றிக்கிட்டே இருப்பார், அடிக்கடி வேலையை மாற்றிக்கிட்டே இருப்பார். ஊதியமும் பெரிய அளவில் இருக்காது. வேலையை விட்டுட்டு ஓடிடலாமான்னு, வேலையை மட்டும் இல்லை, சில நேரத்தில் குடும்பத்தை விட்டுட்டு போயிடலாமான்னு கூட நினைப்பார். அந்த மாதிரி ஒரு அமைப்பு உள்ளது தான் இந்த சனி கேது இணைவு. சரிங்களா? இப்போ இந்த சனி கேது இணைவு இந்த மாதிரி வேலை கிடைக்காது, வேலை கிடைச்சாலும் பிரச்சனை இருக்கும், ஓகே. இதே சனி கேது இணைவு இருந்து அந்த ஜாதகத்தில் புதனோட தொடர்பு கிடைச்சதுன்னு வச்சுங்க, அந்த ஜாதகர் வந்து மிகப்பெரிய வழக்கறிஞராக வருவார். அவர்கிட்ட வாதாடி ஜெயிக்கவே முடியாது. எந்த கேஸ் எடுத்தாலும் வெற்றி தான், வெற்றி மேலே வெற்றி தான் அவருக்கு. அதே போல் ஐடி நிறுவனத்தில் மிகப்பெரிய ஒரு சாதனை படைப்பார். அதே சனி கேது இணைவு தான். ஒரு ஜாதகத்தில் சனி கேது இணைந்திருந்தால் அப்படியே தொழிலை விட்டுட்டு போயிடலாமா, பிரச்சனை விட்டுட்டு போயிடலாமா அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். சரிங்களா? பிரச்சனை இருக்கும், பிரச்சனை இல்லாத தொழில் எந்த தொழிலும் இல்லை, ரைட்டுங்களா? அதையெல்லாம் மாறி நம்ம கொண்டுட்டு போகணும், அதான் நம்மளுக்கு வேண்டும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கடவுள் வழிபாடு பண்ணணும் மற்றும் தானங்கள் செய்யணும். நான் நிறைய அன்னதானத்தை பற்றி சொல்லிட்டு வரேன். இந்த அன்னதானங்கிறது ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி, வர்றதுக்கு லேட்டாகும், வந்தது அப்படின்னு வச்சுக்கிங்க உங்களை அசைக்க ஒருத்தரும் இல்லை. அதான் உண்மை. நூறு பேர்த்துக்கு அன்னதானம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஒரு தலைமுறை சூப்பராக இருக்கும். ஆயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் கொடுத்தீங்கன்னா ரெண்டாவது தலைமுறை அருமையாக இருக்கும். லட்சம் பேருக்கு அன்னதானம் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கிங்க, மூன்று தலைமுறைக்கு உங்களுக்கு பஞ்சங்கிற விஷயமே வராது. இது வந்து அனுபவபூர்வமான உண்மை. ஆக இந்த அன்னதானத்தால் எவ்வளவு பெரிய கிரக சேர்க்கை, ரொம்ப மோசமான கிரக சேர்க்கை இருந்தாலும் அதை மாற்ற முடியும். அதுதான் அந்த அன்னதானத்தோட மகிமை.
அதை புரிஞ்சுக்கிங்க. இப்போ சனியை கேது இணைந்திருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி தொழில் தடையை குறிக்கும், தொழிலில் வெற்றி கொடுக்குறவரும் ஒரு தான், தொழிலில் பிரச்சனை கொடுக்குறவரும் ஒரு தான். சரி, அதை விட்டுட்டு வேறு எந்த மாதிரி தொழில் செய்யலாம் சார்? நெசவு, தையல், அச்சு, அதாவது பிரிண்டிங் ப்ரெஸ், இந்த மாதிரியான தொழிலும் செய்யலாம். அல்லது ஆன்மீக சம்பந்தப்பட்ட தொழில் செய்யலாம். கற்பூரம், எண்ணெய், பத்தி, சாம்பிராணி, இது போல் தொழில்களும் நீங்கள் செய்யலாம். அதை கோவிலுக்கு அருகாமையில் உங்களுடைய தொழில் செய்தீங்க அப்படின்னா தொழிலில் எந்த விதமான தடைகளும் வராது. சனி கேது இணைவு வந்து ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆன்மீகத்தை எடுத்து சொல்கிறவரும் இவராக தான் இருப்பார். ஆன்மீகமே இல்லைடா, கடவுளே இல்லை அப்படின்னு சொல்கிறவரும் இவர் தான் இருப்பார். சன்னியாசி இவர் தான், சன்னியாசி இவர் தான். சனி கேது எந்த ஜாதகத்தில் இருக்கோ அவர் வந்து கடைசி வாழ்க்கையில் சன்னியாசியாக மாறுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. மத தலைவர்கள், ஆன்மீக மருத்துவம், அக்குப்பஞ்சர். மெயினாக சொல்லணும் அப்படின்னா இந்த அக்குப்பஞ்சர், இந்த அக்குப்பஞ்சர் கிளினிக் வச்சுருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கேது தொடர்பு இருக்கும், கட்டாயம் இருக்கும் அவங்க ஜாதகத்தில். அதான் அக்குப்பஞ்சர் தொழில் செய்வாங்க. சரிங்களா? ஆக இந்த சனி கேது எடுத்த உடனே அவருக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிவிடக்கூடாது. அது எந்த மாதிரியான லக்னம், எந்த மாதிரியான ஒரு அமைப்பு, அவர் ஜாதகத்தில் எந்த மாதிரியான ஒரு யோகம் செயல்படுது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் சொல்லணும். ஆக உங்கள் ஜாதகத்தில் சனி கேது இணைவு இருந்தால் நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், விநாயகர் வழிபாடு செய்து வரணும். வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தியிலும் விநாயகர் வழிபாடு தொடர்ந்து செய்து வரணும். உங்கள் வாழ்நாள் முழுவதும் செய்யணும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. வருஷத்தில் ஒரு தடவை நீங்கள் வந்து விநாயகர் பிரசித்தி பெற்ற விநாயகர் கோவிலுக்கு சென்று வர்றது சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தெரியும், நமக்கு வந்து தமிழ்நாட்டில் பிள்ளையார்பட்டி, இந்த பிள்ளையார்பட்டி போயிட்டு வந்தீங்கன்னாவே வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். இது வந்து அனுபவபூர்வமான உண்மைங்க. ஆக நீங்கள் வருஷத்தில் ஒரு தடவை போயிட்டு வரலாம். வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தியில் அவரை வழிபட்டு ஒரு தேங்காய் சிதறுகாய் போட்டுவாங்க. உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் அத்தனை சிதறி போகும். உங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனை கிடைக்கும். கட்டாயம் வெற்றி பெறுவீங்க. எந்த தொழிலில் நீங்கள் இருந்தாலும் அது மேலும் மேலும் வெற்றி கொடுக்கும். இது போல் பல பதிவுகள் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் வழிகாட்டும் ஜோதிடர். குருவே துணை.